நீர்ச்சூழல் ஆகப்பட்டவங்க அதிலிருந்து மீண்டு கரையேறுவது மிகவும் கடினம் அந்த சுழல் வந்து அப்படியே சுற்றி சுற்றி இழுத்துட்டு போய் ஆளை தாழ்த்திரும் அப்புறம் மரணம் தான் சம்பவிக்கும் இதே மாதிரி புனரபி ஜனனம் புனரபி மரணம் சா பிறப்பு இறப்பு பிறப்பு இறப்பு பிறப்பு இறப்பு பிறப்பதற்கே தொழிலாகி இறக்கின்றாரே திருவாசக தீக்கை திருவாசக தீக்கை என்பது திருவாசகத்தின் நான்கு நெடும்பாடல்கள் அதாவது சிவபுராணம் கீர்த்தி திருவகவல் திரு அண்டப்பகுதி மற்றும் போற்றி திரு அகவல் ஆகியவற்றை ஓதி திரு அண்ட பகுதியினை நூற்றி எட்டு முறை ஓதி கும்பஜபம் செய்து அக்கும்ப நீரினால் தீக்கை பெறுபவர்களை நீராட்டுவது இதன் மூலம் திரு அண்ட பகுதியின் மந்திர உருச்சொற்களால் முயற்சியும் நம்பிக்கையும் இடையரா அன்பும் உடைய அன்பர்கள் திருவாசகத்தின் சிறப்பினை அனுபவப் பொருளாக உயித்து உணர்வார்கள் எல்லாமல்ல சிவபெறம்பொருளின் திருவருட்கரணையினால் இன்று மணிவாசக பிறந்தகை நம்மை எதை நோக்கி அழைத்துச் செல்கின்றார் அப்படிங்கிறத இன்றைக்கு நம்ம பார்க்குறோம் சாதல் பிறப்பு என்னும் தடம் சுழியில் தடுமாறி காதலின் மிக்கு அணியிலேயார் கலவியிலே விழுவேனை மாது ஒரு கூறுடைய பிரான் தன் கடலே சேரும் வண்ணம் ஆதி எனக்கு அருளியவார் ஆர்வருவார் அச்சோவே காதல் பிறப்பு என்னும் தடம் சுழியில் தடுமாறி தடம் சுழி அப்படிங்கிறாரு சுழி அப்படிங்கிறது நீர்ச்சுழல் நீர்ச்சூழல் ஆகப்பட்டவங்க அதில் இருந்து மீண்டு கரையேறுவது மிகவும் கடினம் அந்த சுழல் வந்து அப்படியே சுற்றி சுற்றி இழுத்துட்டு போய் ஆளை தாழ்த்திரும் அப்புறம் மரணம் தான் சம்பவிக்கும் இதே மாதிரி புனரபி ஜனனம் புனரபி மரணம் சா பிறப்பு இறப்பு பிறப்பு இறப்பு பிறப்பு இறப்பு பிறப்பதற்கே தொழிலாகி இறக்கின்றாரே இறப்பதற்கே தொழிலாகி பிறக்கின்றாரே அப்படி அருளாளர்கள்லாம் பாடுறாங்க அப்போ அப்படி பிற அது அந்த சுழிலிருந்து மீண்டு வர்றது கஷ்டம் பிறக்கவும் இறக்கவும் பிறக்கவும் இறக்கவும் வாழ்க்கையை ஓட்டுறாங்க அப்படிங்கிறதுனால இவர் சொல்கிறாரு சாதல் பிறப்பு என்னும் தடம் சுழியில் அகப்பட்டு பிறப்பு இறப்பு சாதல்னால் இறப்பு பிறப்பு மீண்டும் அன்னை வயிற்றில் பிறக்கிறது அப்போ அது மாதிரி பிறந்து பிறந்து செத்துக்கிட்டு இருக்கக்கூடிய என்ன இறைவன் வந்து அந்த சுழியில் அந்த பிறப்பு சுழியில் அப்புறம் வந்து தடம் சொலியாகிய காதலின் மிக்கு அணி இளையார் கலவியிலே எழுவேனு சாதல் பிறப்பும் தடம் சொல்லி தான் காதலின் மிக்கு அணி இளையார் பந்தமும் தடம் சொல்லி தான் அதிலிருந்து மீள முடியாது அதுவும் நம்மளை அப்படியே இழுத்துட்டு போய் மூழ்கடிச்சிரும் ஒரு மனிதனுக்கு வந்து சுவாதிஷ்டான சக்கரம் தான் வந்து தடம் சொல்லி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க யோக யோகநூல் அப்படி தான் சொல்லுது சுவாதிஷ்டான சக்கரம் வந்து நீர் நீர் பிரதேசம் அப்படின்னு வர்ணிக்குது யோக நூல் அந்த தடம் சொல்லியிலிருந்து விடுபடாமல் நம்மளுக்கு சாதலையும் பிறப்பையும் கலக்க முடியாது காதலின் மிக்க அணி கலவியையும் கடக்க முடியாது விசித்தி சக்கரத்திற்கு மேல் போனால் தான் இதை கலக்க முடியும் அதற்கு மேலே போனால் சதாசிவ மண்டலம் அப்படிங்கக்கூடிய சகசரதளம் உள்ளது அப்போ அந்த சதாசிவ மண்டலம்ங்கக்கூடிய சகசர தளத்தில் மாது ஒரு குருடைய தன் கலையே சேரும்பன சதாசிவ மண்டலத்தில் யார் இருக்கான்னா மாதூரு குருடைய ச அதாவது மாதூர் குருனாக சிவபெருமான் சதாசிவனாக அங்கு விற்றுருக்கான் சத சதாசிவ திருக்கோலம் மாதர் குருவுடைய திருக்கோலம் அதில் வந்து அங்கே உச்சந்தலையில் இருக்கிறது நீ வந்து மா சுவாதிஷ்டான சக்கரத்துலேருந்து உன்னுடைய மூச்சை மேல் நோக்கி ஊதி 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 அது சகசிரதளம் கடந்து போச்சுன்னா நிராதாரத்துக்கு போச்சுன்னா அப்போ பிறப்பு பற்றியும் கவலை இல்லை இறப்பு பற்றியும் கவலை இல்லை காதலின் மிக்கு அணி கலவியை பற்றியும் கவலை இல்லை அதை நம்ம ஜெ வென்றுலாம் அப்போ நமக்கு பிறப்பு இறப்பு பெண்களவி கல்லவி இவைகளில் இது வந்து ஒரு தடம் சுழி நீர் சுழியில் அகப்பட்டவன் மீள முடியாத மாதிரி இந்த சுழியில் அகப்பட்டவர்கள் மீள முடியாது அதிலிருந்து மீளுவதற்கு ஒரே ஒரு சாதனம் என்ன நம்மளுடைய வாசிய சதாசிவ மண்டலத்திலிருந்து மேல் அதாவது சுவாதிஷ்டான பகுதியிலேருந்து வெற்றியான பக பந்தனம் மூலமாக விடுதலை பண்ணி அங்கிருந்து நேராக நாம் வந்து சகஸ்ரதலத்துக்கு அந்த வாசியை செலுத்தினோம்னா விசித்தி ஜாலாந்திர பந்தனம் கடந்து விசித்திக்கு போகும் விசித்தி கடந்து போகும்போது விசித்தி வந்து ஜாலாந்திர பந்தனம் அதை உடைச்சிட்டு போகும்போது சகஸ்ரதலத்துக்கு போகும் அப்போ தான் நமக்கு வந்து இந்த இந்த இதில் வந்து விடுதலை கிடைக்கும் அப்படி மாதிரி இந்த கரை ஏறுவதற்கு அந்த அணிகளையார் கனவியிலிருந்து கரையேது கரையேறுவதற்கு மாதொரு கூருடையவன் மட்டுமே முடியும் அதனால் அவனுடைய கடல் அனுபவம் நமக்கு கிடைக்கணும் எனக்கு இதை யார் இறைவனே அருளி செய்தால் யார் எனக்கு அருளியவார் இறைவன் எனக்கு அருளி செய்யாது போனோன்னா நான் அந்த சுவாதிஷ்டான மண்டலத்திலேருந்து சதாசிவ மண்டலத்துக்கு போயிருக்க முடியாது இறைவன் எனக்கு அருளியது யார் வருவார் நீங்களும் பெறலாம் வாங்க இந்த பயிற்சியை செய்வோம் அப்படின்னு சொல்லி நம்மளை அழைச்சிட்டு போகிறாரு அவர் பின்னாலே போய் நாமும் சாதல் பிறப்பு அணியிலையார் கலவி என்னும் சுழியிலிருந்து மீழுவோம் அப்படிங்கிறதான பகுதி இது சாதல் பிறப்பு என்னும் தடம் சுழியில் தடுமாறி காதலின் மிக்க அணி இளையார் கலவியிலே விழுவேனே மாது ஒரு குருவுடையான் தன்கள் குருடையவரான் தன்களிலே சேரும் வண்ணம் ஆதி எனக்கு அருளியவார் ஆர்வருவார் அச்சோவே நிவாசக பெருந்தகை இன்று இதோடு நிறைவு செய்யும்படியான திருக்கரணை செய்துள்ளார் நாளைக்கு இதை நோக்கி நம்மை அழைத்து செல்கின்றார் என்பதனை நாளைய பகுதியாக நாம் பார்க்கிறேன்